இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வாக்கு கேட்டுக்கொண்டிருந்த சீமான் அதே ரூட்டில் வந்த கம்யூனிஸ்ட் வேட்பாளர் விரட்டி அடிக்க முயன்ற தம்பிகள். சீமான் கொடுத்த ரியாக்ஷன் ஸ்பாட் மோதலால் அதிகரித்த பரபரப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் முன்னணி அரசியல் கட்சிகள் முப்பத்தி ஒன்பது தமிழக மக்களவை தொகுதியிலும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடந்த ஏப்ரல் பதினான்காம் தேதி நாகை நகராட்சி பகுதிகளில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜ், முன்னாள் எம்எல்ஏ மாரிமுத்து, திமுக நகர செயலாளர் ரா மாரிமுத்து உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் காலை முதல் ஒவ்வொரு வார்டாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். முதலில் நாகை நெல்லுக்கடை மாரியம்மன் கோவில் தொடங்கி நீலாய தாட்சி அம்மன் கோவில் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் பரப்புரையில் ஆதரவாளர்களுடன் சென்றனர். அப்போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கார்த்திகாவை ஆதரித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அபிராமி அம்மன் சன்னதி திருவாசல் பகுதியில் பிரச்சாரம் செய்ய வந்திருந்தார். அவரை காண நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் அதிகம் அப்பகுதியில் கூடியிருந்தனர். அப்போது அவ்வழியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜ் ஆதரவாளர்களுடன் திறந்தவெளி வாகனத்தில் வாக்கு கேட்டு வந்தார். இருதரப்பும் ஒன்றாக சந்திக்கும் சூழல் நிலவியதால் முன்கூட்டியே அங்கிருந்த போலீசார் திமுக கூட்டணி கட்சியினருக்கு சீமான் வாகனம் பிரச்சாரத்தில் உள்ளதாக கூறி அனுமதி மறுத்துள்ளனர். ஆனால் இந்த வழியில் நாங்கள் ஏற்கனவே முன் அனுமதி பெற்றுள்ளதால் செல்கிறோம் என கூறி திமுக நகர செயலாளர் மாரிமுத்து தலைமையில் கூட்டணி கட்சியினர் கதிர் அரிவாள் சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள் என கூறி ஊர்வலமாக சென்றனர். அப்போது அங்கு நின்றிருந்த நாம் தமிழர் கட்சி நாகை மாவட்ட செயலாளர் அகஸ்டின் அற்புதராஜ் உள்ளிட்ட அக்கட்சியினர் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினரை எதிர்த்து கோஷமிட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இருதரப்பிற்கும் மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் இருதரப்பையும் சமாதானம் செய்து அங்கிருந்து வாக்கு சேகரிக்க சென்ற திமுகவினரை அனுப்பி வைத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்தார். ஆனால் இந்தியா கூட்டணிக்கு எதிராக கோஷமிட்ட நாம் தமிழர் கட்சியினர் தாரை தப்பட்டையுடன் வந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராசு மற்றும் ஒலிபெருக்கி வாகனங்களை தடுத்து நிறுத்தி கைகளால் அடித்து அங்கிருந்து விரட்டி அடிக்க முயன்றனர். இதை கண்டு ஆத்திரமடைந்த திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் தங்களது வாகனங்களை அவ்வழியே வந்த நாம் தமிழர் பிரச்சார வாகனத்தை எதிர்த்து செலுத்தும்படி சொல்லியுள்ளனர். அப்போது திமுகவினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்படும் சூழல் நிலவியது. இதையடுத்து அங்கிருந்த போலீசார் இருதரப்பையும் விலக்கி திமுகவினரை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். இதனிடையே ஆத்திரமடைந்த நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து கண்டன முழக்கமிட்டனர். திமுக கூட்டணி கட்சியினர் கதிர் அரிவாள் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு முழக்கமிட்டு செல்ல, அதற்கு போட்டியாக நாம் தமிழர் கட்சியினர் நாம் தமிழர் கட்சி வாழ்க எனவும் நமது சின்னம் மைக் சின்னம் எனவும் பதிலுக்கு சத்தம் போட்டனர். ஒரு பக்கம் சீமான் பிரச்சார வாகனத்தில் காவல்துறை பார்த்துக் கொள்வார்கள் என கூறி அமைதியாக நிற்க, நாம் தமிழர் கட்சியினரும் வேட்பாளர் கார்த்திகாவும் எதிர்முழக்கம் எழுப்பியபடியே இருந்தனர். தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் பிரச்சார வாகனம் கடந்து சென்ற பிறகு மைக்கில் பேசிய சீமான், போலீஸ் வேண்டுமென்றே பிரச்சனை தூண்டுவதற்காக இப்பகுதியில் பிரச்சார வாகனத்தை அனுமதித்து உள்ளனர் என்று குற்றம் சாட்டி பேசினார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.